A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
திருப்பரங்குன்றத்திலே KarthigaiDeepam அந்த தீபத்தூணிலே ஏற்றப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்ற Madurai கிளை தீர்ப்பு அளித்தும் கூட அதிலும் இந்த ஹிந்து விரோத தீய சக்திகள் அதுக்கு எதிராக மேல்முறையீடு பண்ணாங்க. That was also dismissed. அந்த மாதிரி சூழ்நிலையில இன்னைக்கு மேல தீபத்தூண்ல தீபம் ஏற்றாமல், அங்கு ஹிந்துக்களை போக விடாமல், காவல்துறை வைத்து ஹிந்துக்களுக்கு எதிரான அடக்குமுறையிலே ஈடுபடுகின்ற ஹிந்து விரோத கருணாநிதி குடும்ப ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் என முருகப்பெருமான்கிட்ட வேண்டதை தவிர ஹிந்துக்களுக்கு வேற வழி இல்லை. நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் இந்த ஹிந்து விரோத அறநிலைத்துறைக்கு என்ன ரைட் இருக்கு? அவங்க உயர்நீதிமன்ற அவமதிப்பு மாத்திரமல்ல, not only contempt of court, they are doing contempt of God. Lord Murugan, முருகப்பெருமானின் தீய விரோத தீய சக்திகள் இன்னைக்கு ஆட்சியில இருக்கு. முருகப்பெருமானே இந்த கருணாநிதி குடும்ப ஹிந்து விரோத தீய ஆட்சியை நீ ஏப்ரல்ல முடிவுக்கு கொண்டு வான்னு முருகப்பெருமான வேண்டது தவிர ஹிந்துக்களுக்கு வேற வழி இல்லை. அறநிலைத்துறையின் இந்த அறம் கெட்ட செயலை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அதாவது இன்னைக்கு ஒரு மீம்ஸ் பார்த்தேன் சென்னையை பத்தி. நால்வரும் 4000 கோடியும் அலிபாபா மற்றும் 40 திருடர்கள் அப்படிங்கிறது மாதிரி மத்திய அரசாங்கம் திரும்பி திரும்பி மத்திய நிதித்துறை அமைச்சர் கேட்டுக்கிட்டே இருக்காரு, நாங்க கொடுத்த 4000 கோடி என்ன ஆச்சு அப்படின்னு. முதல்ல மேயர் சொன்னாங்க 96%, அப்புறம் முதலமைச்சர் 99ன்னாரு. அதுக்கப்புறம் உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு KN Nehru அவர்கள் 32% தான் செலவாயிருக்குன்னு. மீதி பணத்தை செலவு செய்யாதனால, மீதி பணத்தை இவர்கள் வாயில போட்டுக்கிட்டதுனால இன்னைக்கு சென்னை மிதந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே மக்கள் இது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு சென்னை நகர் மட்டும் இல்லை, ஹோல் டெல்டா ஏரியா பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் நீரிலே மூழ்கி போயிருக்கிறது. அது காரணம் என்ன? ஆறு தூர்வாரல்ல, மணலை திருடுறானுங்க. ஆனா ஆறை தூர்வாரி பராமரிக்கிறது இல்லை. ஆகவே மொத்தத்துல விவசாயிகள் விரோதம், பொதுமக்கள் விரோதம். ஆகவே இந்த மக்கள் விரோத தீய அரசு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதை ஏப்ரல் மாதம் மக்கள் செய்வார்கள்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சரி, எஸ்ஐஆர்ல மக்களுக்கு இன்னும் அவகாசம் கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்தா ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் முடிஞ்சிருச்சு, அது ரிட்டர்ன் வர வேண்டியது இருக்கு. அதனால 11ஆம் தேதி வரை அது கால நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கு. அதை பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது. பாராளுமன்றத்தில் இந்தி கூட்டணிகள் இவங்களோட ஒரே பர்பஸ் வங்கதேச ஊடுருவல்காரர்களையும் ரோஹிங்யா முஸ்லிம்களையும் ஓட்டரா ரீட்டைன் பண்ணுங்கிற ஒரு தீய நோக்கத்தோட தேச துரோக எண்ணத்தோட இவர்கள் எதிர்த்தார்கள். பாராளுமன்றத்தில் அதற்கும் 9ஆம் தேதி விவாதத்திற்கு இதை எடுத்துக்கொள்வோம்னு சொல்லி இருக்கோம். நீதிமன்றமும் இதுல எந்த தவறும் இல்லைன்னு ஏற்கனவே பல வழக்குகள்ல கருத்து தெரிவிச்சிருக்கு. ஆகவே நம்ம வாக்காளர் பட்டியலை சுத்தப்படுத்தணும், அந்த வேலை நடக்கும். இல்ல, நீக்கப்படுவார்கள்னு சொல்லியிருக்கு. ஆமா, அதுல என்ன சொல்லியிருக்காங்க? பிரேக்கப் கொடுத்திருக்காங்க. 25 லட்சம் பேர் இறந்து போனவர்கள், அவங்க பட்டியல் இருக்கணுமா? மீதி 25 லட்சம் பேர் நிரந்தரமாக புலம்பெயர்ந்தவர்கள். அதனால யார் பேரு நீக்கணுமோ லெஜிட்டிமேட் ரிமூவல், அது நடக்கும். நன்றி.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.